இன்னைக்கு எபிசோட் ஆரம்பமே அதிரடிதான். முத்துவேலுவும் சக்திவேலும் நேரா மயிலு வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்கள பார்த்ததும் மயிலோட அம்மா பாக்கியம், ஏற்கனவே செஞ்சது பத்தாதா, இப்ப என்ன புதுசா பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்கன்னு எகிறினாங்க. உள்ள இருந்த மயிலோட அப்பாவும் சும்மா இல்லாம வாங்க பெரிய மனுஷங்கன்னு நக்கலா வரவேற்றாரு. ஆனா சக்திவேல் சும்மா விடுவாரா? மரியாதையெல்லாம் கரெக்டா தான் இருக்கு, நீங்க தான் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலன்னு பளீர்னு ஒரு போடு போட்டாரு. விஷயத்துக்கு வந்த முத்துவேல், சரவணன் இனிமே மயில் கிட்ட வாழவே மாட்டேன்ட்டான், கோர்ட்டு கேஸ்னு அலைய முடியாது, அதனால விவாகரத்து கொடுத்துடுங்க, அதுக்கு பதிலா எவ்ளோ பணம் வேணுமோ செட்டில்மெண்டா தர்றோன்னு குண்ட தூக்கி போட்டாரு. இத கேட்டதும் மயிலுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. கையெழுத்தா? அதெல்லாம் போட முடியாது, கிளம்புங்கன்னு கத்திட்டாங்க. ஆனா மயிலோட அப்பா பாருங்க, பொண்ணு வாழ்க்கை போனா என்ன, காசு வருதுல்லன்னு டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு பணத்தை வாண்டிடலான்னு பிளான் போடுறாரு. மயிலோட அம்மாவும் அரைகுறையா சம்மதிக்கிறாங்க. ஆனா மயில் இந்த வாட்டி உஷாராகிட்டாங்க. உங்க பேச்ச கேட்டுதான் என் வாழ்க்கையே நாசமா போச்சு, இனிமே நான் சரவணன் மாமா கூட தான் வாழ்வேன், பணத்துக்காக கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. முத்துவேலுவும் யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அழுதுட்டு இருந்த மயில் கிட்ட வந்த சுடர், வேற வழியே இல்ல அக்கா, முதல்ல நீ கொடுத்த அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ட வாபஸ் வாங்கு, அப்புறம் சரவணன் மாமா கிட்ட பேசலாம்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு மயில் யோசிச்சாலும் வேற வழி இல்லாம ஒத்துக்கறாங்க. உடனே கோயிலுக்கு போறேன்னு வீட்ல பொய் சொல்லிட்டு மயிலு, அவங்க அம்மா, சுடர் மூணு பேரும் ஸ்டேஷன் போயிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் செமத்தியா திட்டினாங்க. குடும்பத்தையே உள்ள தள்ளிட்டு இப்ப சேர்ந்து வாழணுமா, போங்கம்மான்னு விரட்டினாங்க. மயில் கால்ல விழுந்து அழுது அவர் இல்லாம செத்துடுவேன்னு சீன் போட்ட பிறகு ஒரு வழியா கேஸ வாபஸ் வாங்கிட்டாங்க. அங்கேயும் மயிலோட அம்மா நகைய பத்தி கேக்க சுடர் அதட்டினதும் அமைதியாகிட்டாங்க. கேஸ முடிச்ச கையோட சுடர் நம்ம மீனாவுக்கு ஃபோன் போட்டு வரவழைச்சிட்டாங்க. கோயில்ல வச்சு மீனாவை பார்த்த மயில், என்ன மன்னிச்சிடுங்க, சரவணன் மாமா கிட்ட எனக்காக பேசுங்க, கேஸையெல்லாம் வாபஸ் வாங்கிட்டேன்னு கதறி அழுதாங்க. ஆனா மீனா, உன்னை பார்த்தா பாவமாதான் இருக்கு, ஆனா நான் இப்ப பேசுனா என்னையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, என்னால உதவ முடியாதுன்னு கைவிரிச்சிட்டாங்க. சுடரும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாங்க. மொத்தத்துல மயில் திருந்தி கேஸ வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா மீனா ஹெல்ப் பண்ண முடியாம தவிக்கிறாங்க. இனிமே சரவணன் மனசு மாறுவாராங்கிறது தான் பெரிய சஸ்பென்ஸ்.